வணக்கம் வெற்றியாளர்களே, நம்ம மேக்ஸ் மேட் ஈஸி செஷன்ல டே எயிட்ல இருக்கோம். ஸோ இது டார்கெட் என்னன்னா, ஸோ முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே ஸோ டெய்லி சேலஞ்சாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஏழு மணிக்கு போட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ எல்லா வீடியோவுமே இருக்கு. இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ரீவியஸாக இருக்கிற எல்லா வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. ஸோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப thanks, ஓகேங்களா? ஸோ ஏன்னா நீங்கள் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா சேனல் வந்து வீடியோ போடுறதுக்கே வந்து எங்களுக்கு நீங்கள் நீங்கள் சொல்கிறதுனால தான் வீடியோவே போடுறோம், ஓகேவா? ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்த வீடியோன்னு கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக எங்களை வந்து ஃபீல் பண்ண வைக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் எடுத்துருந்துருக்கோம். அந்த வீடியோ என்னன்னு பார்க்கலாம். இப்போ முக்கியமான டாபிக் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சதவீத மாற்றம், அதாவது சக்சசிவ் பர்சன்டேஜ், ஓகேவா? சக்சசிவ் பர்சன்டேஜ் சேஞ்ச் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ சக்சசிவ் பர்சன்டேஜ் சக்சசிவ் பர்சன்டேஜ்னா அடுத்தடுத்த சதவீத மாற்றம் அப்படிங்கிற பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா இருக்கு. ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா A plus B plus A into B divide by hundred. இந்த ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் டிவைட்ல இருக்கு. ஸோ ஏன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா, அதாவது முதல் சதவீதம், ஓகேவா? முதல் சதவீதம் முதல் சதவீதம். அடுத்து பி, பினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் சதவீதம், இரண்டாம் சதவீதம். ஸோ ஏனா முதலாம் சதவீதம், பினா இரண்டாம் சதவீதம். என்னடா இவன் வந்து முதல் சதவீதம் இரண்டாம் சதவீதம் சொல்றானே, கான்செப்டுக்குள்ளேயே போகலே அப்படின்னு நினைக்க வேணாம். ஸோ என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஸோ இதை நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் கொடுக்குறாங்க அப்படின்னா சில க்ளூ வேர்ட்ஸ்லாம் இருக்கு. ஸோ அந்த க்ளூ வேர்ட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பிளஸ்ன்னு போடணும், ஓகேவா? ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ்ங்கிற ஒரு சைனை யூஸ் பண்ணணும். சைனை வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ல increment, increment, more, greater. So தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா இன்க்ரிமெண்ட் சம்பளத்தை கூட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மோர் அப்படின்னா அதிகப்படுத்தி தராங்க, கிரேட்டர்னா பெரிய, ஓகேவா? ஒருத்தர் கம்பேர் பண்ணி பெரிய அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ஸோ எடுத்துக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட். ப்ராஃபிட்னா ஒன்றும் இல்லை, லாபம், ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லாபம், ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க, லாபமும் போயிட்டு இருக்கு, அடுத்து ரெண்டாவது லாஸ்ட்ல போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல ப்ராஃபிட் அப்படின்னாவே நீங்க பிளஸ் சைன் யூஸ் பண்ணிக்கலாம். Profit of twenty percentage, fifty percentage, ten percentage, five percentage, two percentage அப்படின்னு சொல்றாங்க. ப்ராஃபிட் ஆஃப் அப்படின்னு போட்டு ஆஃப்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிளஸ்ஸா எடுத்துக்கலாம். அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளுக்கு டேக்ஸ் வந்து போடுறாங்க, பொருளுக்கு வந்து டேக்ஸ் போடுறாங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிளஸ் சைனே யூஸ் பண்ணணும்.
ஸோ எங்கெல்லாம் நெகட்டிவ் சைன் யூஸ் பண்ணணும், ஸோ சப்ராக்ஷன் சைன் வந்து யூஸ் பண்ணணும், மைனஸ் சைன் யூஸ் பண்ணணும், கழுத்தில் இதை போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிக்ரிமெண்ட், அதுக்கு ஆப்போசிட் டிக்ரிமெண்ட், சம்பளத்தை குறைச்சிட்டாங்க, அதில் வந்து லெஸ்ஸர், லெஸ்ஸர் ஆஃப். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ், அடுத்து டிஸ்கவுண்ட். ஒரு பொருள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம், இரநூத்தம்பது ரூபா உனக்கு டிஸ்கவுண்ட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அங்கே குறைச்சி தானே தராங்க. அப்போ வந்து அங்கே சப்ராக்ஷன் சைன் தானே யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டி ஆஃப் சம்ஸ் இருக்கு. ஸோ மூணு வெரைட்டி ஆஃப் சம்ஸையும் வாங்க பார்க்கலாம். ஸோ இரண்டு முறை அதிகரிப்பு, இரண்டு முறை அதிகரிப்புனா முதல் தடவை வந்து இருபது சதவீதம் அதிகரிக்குது, திரும்பவும் பத்து சதவீதம் அதிகரிக்குது அப்படின்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், அதிகரிக்குது. ஓகேவா? So if a product of a price twenty percent twenty percent increases and then again ten percent increases, what's the total change in percentage அப்படின்னு கேட்பாங்க இங்கிலீஷ்ல. ஓகேவா? ஸோ அதான் இங்க கொடுத்துருக்கேன். ஒரு பொருளின் விலை இருபது சதவீதம் அதிகரித்து அதன் பின் பத்து சதவீதம் அதிகரித்தால் என்ன என்ன இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க, என்ன சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது என்ன சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் எப்பயுமே நான் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, அப்போ அது டுவெண்ட்டி நார்மலாக ப்ளஸ் டுவெண்ட்டின்னு போடுறப்ப நான் நார்மலாக போட்டுக்கிட்டேன். ப்ளஸ் ஏ பிளஸ், ஓகேவா? ஏ பிளஸ் அதான formula, ஏ பிளஸ் பி. ஓகேவா? ஸோ திரும்ப பத்து சதவீதம் அதிகரிக்குது. நான் திரும்ப என்ன சொல்லுங்க, ரெண்டையும் பெருக்கிக்கணும், இருபது இன்ட்டு பத்து பை ஹண்ட்ரட். ஸோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு, டூ தான் இருக்கு. Twenty plus ten thirty, thirty plus two. So thirty two percentage வந்து என்ன ஆயிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கா டிக்ரீஸ் ஆயிருக்கா? இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம எப்ப எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எப்படி அதிகரிக்கு அப்படின்னு சொல்லும் போது இன்க்ரீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ப்ளஸ் சைன் போட்டோமோ அதே மாதிரியே வரக்கூடிய சேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ல கிடைச்சிருக்கு, பாசிட்டிவா கிடைச்சிருக்கு அப்படின்னா ஸோ இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு, சேஞ்சஸ் தான் இருக்கு, இன்க்ரீஸ் தான் இருக்கு. ஸோ இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் சேஞ்ச் வந்து என்ன இருக்கு, அதிகமாக தான் வந்திருக்கு. முப்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கே தவிர குறையல. ஓகேவா? பாசிட்டிவா எப்பயுமே சைன் வந்துச்சு அப்படின்னா அது அதிகரிக்கிறது தான் அர்த்தம். ஸோ இரண்டு முறை அதிகரிப்பு பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு ஆப்போசிட் தான் இது, இரண்டு முறையும் குறையுது. ஓகேவா? இரண்டு முறையும் குறைவது. ஒரு பொருளின் விலை இருபது சதவீதம் குறைந்து அதன் பின் பத்து சதவீதம் குறைந்தால் என்ன, பத்து சதவீதம் குறைந்தால் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன இருக்கு, குறைந்திருக்குது. குறைஞ்சிருக்குனாவே என்னன்னு சொல்லியிருக்கேன், மைனஸ் போட்டுக்கணும், மைனஸ் இருபது. திரும்ப என்ன இருக்கு, பத்து சதவீதம் குறைஞ்சிருக்கு. So plus into minus minus பத்து. ஸோ அதுக்கடுத்து என்ன இருக்கு, நம்ம என்ன பண்ணணும், பிளஸ் தான் போடுறேன் நான், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக மைனஸ் டுவெண்ட்டி. ஓகேவா? மைனஸ் டுவெண்ட்டி இன்ட்டு மைனஸ் பத்து.
Divided by hundred, divide by hundred. One zero one zero cancel ஆயிடுது, ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ cancel ஆயிடுது. So minus of minus plus ஆயிரும். இங்கே என்ன ஆயிடுது? மைனஸ் ஆஃப் மைனஸ் என்ன ஆயிடுது? ப்ளஸ் ஆயிடுது. So plus into plus plus ஆயிடுது. ஓகேவா? இங்கே சேம் சைனு, அப்போ என்ன பண்ண, அந்த சைனை போட்டுக்கிட்டேன். ஸோ கூட்டிக்கிறேன் முப்பது. ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸு என்ன ஆயிடுது? ரெண்டு தான் வரும். மைனஸ் தேர்ட்டி ப்ளஸ் டூ, பெரிய நம்பரோட சைனை போட்டுக்கணும். ஸோ பெரிய நம்பர் சின்ன நம்பரை கழிச்சுட்டா இருபத்தி எட்டு, மைனஸ் இருபத்தெட்டுன்னு வந்திருக்கு. ஸோ மைனஸ் இருபத்தெட்டுன்னு வந்தால் என்ன அர்த்தம்? ஸோ சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ சேஞ்சஸ் எப்படி ஆயிருக்கு? டிக்ரீஸ் ஆயிருக்கு. பெர்சன்டேஜ் என்ன ஆயிருக்கு? டிக்ரீஸ் ஆயிருக்கு. இருபத்தி எட்டு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா குறைப்பு. ஓகேவா? அப்போ இங்கே டிக்ரீஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு அடுத்த ப்ராப்ளம் பாருங்க. அதிகரிப்பு மற்றும் குறைப்பு. ஒரு பொருளின் விலை இருபது சதவீதம் அதிகரித்து அதன் பின் பத்து சதவீதம் குறைந்தால், ஃபர்ஸ்ட் என்னங்க நடக்குது? இருபது சதவீதம் வந்து அதிகரிக்குது, இருபது சதவீதம் அதிகரிக்குது. திரும்ப என்ன இருக்கு? பத்து சதவீதம் குறைஞ்சிச்சு. ஓகேவா? நான் இங்கே பிளஸ் தான் போட்டுக்கிறேன், நான் உள்ள உங்களுக்கு டிஃபர் பண்ணி காமிக்கிறேன். Plus twenty into minus ten. ஏன் மைனஸ் டென் போடுறேன் அப்படின்னா இங்கே குறைஞ்சிருக்கு, டென் பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ஓகேவா? Divided by hundred. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன், ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ இங்கே ப்ளஸ் இருக்கிறதா அர்த்தம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிடுது? மைனஸ் ஆயிடுது. மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஆயிடுது. அப்போ இங்கே பாருங்க, பெரிய நம்பரோட சைன் என்னது? இங்கே ப்ளஸ்ஸு, ப்ளஸ் இருபது மைனஸ் பத்து, அப்போ ப்ளஸ் பத்து தான் வரும். பத்து மைனஸ் ரெண்டு, இப்போ என்ன இருக்கு? எட்டு பர்சன்டேஜ் வந்து என்ன இருக்கு? இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு? இங்கே பாசிட்டிவ் சைன் தான் கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இப் இப்படிப்பட்ட அதாவது இந்த மூணு அதாவது இந்த மூணு டைப்புக்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து ப்ராப்ளம்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து போட்டு பாருங்க. போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னா நமக்கு டெலிகிராம் குரூப் இருக்கு. டெலிகிராம் குரூப்போட லிங்க்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு டவுட் இருக்கு, எனக்கு வந்து இன்னும் வீடியோ வந்து வேற மாதிரி வேணும், ஸோ உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்தாலும் அதில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோலையும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே பயன்படும். ஓகேவா? Thank you.